Flash Theatre TV நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். விடுதலை படத்தில் வெற்றிமாறனால் ஹீரோ ஆக்கப்பட்டவர் காமெடியன் சூரி. அதனைத் தொடர்ந்து இப்போது எதிர்நீச்சல் படத்தை இயக்கிய RS துரை செந்தில்குமார் இயக்கத்தில் மீண்டும் ஹீரோ அவதாரம் எடுத்திருக்கிறார். கருடன் படத்தில் ஹீரோ என்றால் தடாலடி மாற்றமாக இல்லாமல் கிராஜுவலாக அவரது கேரக்டரை கொண்டு போயிருக்கிறார் டைரக்டர் கே குமார் மற்றும் டைரக்டர் வெற்றிமாறன் இணைந்து கிராஸ் ரூட் ஃபிலிம் கம்பெனி மற்றும் லார்க் ஸ்டுடியோஸ் சேர்ந்து தயாரித்திருக்கிறது இந்த படத்தை. கருடன் படத்தின் கதையை எழுதியிருப்பவர் வெற்றிமாறன். யுவன் சங்கர் ராஜா அதிரடியாக இசையமைத்து கலக்கியிருக்கிறார். அடிதடி, ஆக்ஷன், சென்டிமெண்ட் எல்லாமே உண்டு. ஆர்தர் ஏ வில்சனின் ஏங்க வைக்கும் ஒளிப்பதிவும் அற்புதம். சூரி தவிர சசிகுமார், உன்னிமுகுந்தன், சமுத்திரகனி, ரோஷினி ஹரிப்பிரியன், ரேவதி சர்மா, மைம் கோபி ஆகியோர் நடித்திருக்கிறார்கள். கோம்பை கிராமத்தில் ஆதி கர்ணா, சசிகுமார், உன்னி முகுந்தன் உயிர் நண்பர்களாக சிறுவயது முதலே வசிக்கிறார்கள், வாழ்ந்து வருகிறார்கள். உன்னிமுகுந்தனின் உயிரை ஒரு முறை சிறு வயதில் காப்பாற்றியதால் அவனது தீவிர விசுவாசியாக அவரது மெய்க்காப்பாளர் போல செயல்பட்டு வருகிறான் சொக்கன் என்கிற சூரி. வடிவுக்கரசிதான் இவர்களை வளர்த்து வருகிறார். கோவில் நிலத்தை அபகரிக்க நினைக்கிறார் அமைச்சர் RV Udhayakumar. Sasikumar Unni Mukundan நட்பை பிரிக்க நினைக்கிறார். உன்னி முகுந்தன் துரோகம் செய்ய தயாராகிறார். அவரது தீவிர விசுவாசி, அதே சமயம் நியாயமானவர் சூரி என்ன செய்கிறார் என்றும் அவரது கேரக்டர் தான் அவரை ஹீரோ ஆக்கியிருக்கிறது. பணிவு, சென்டிமெண்ட், ஆக்ஷன் என்று சூரியின் நடிப்பு கொடி உயர பறக்கிறது. சசிகுமார் மிக சிறப்பான நடிப்பு. மலையாள நடிகர் உன்னி முகுந்தன் வில்லத்தனம் எல்லாமே சூப்பர். தரமான அனைவரையும் உச்சி கொட்ட வைக்கும் படைப்பு கருடன். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.